பிசாசுக்கும் அவனுடைய சேனைகளுக்கும் உருவாக்கப்பட்ட இடம் நரகம் அப்படின்னு சொல்லி மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்துல வாசிக்கிறோங்க. ஆனா இது மனிதர்களுக்காக உருவாக்கப்படலை. பிசாசினால வஞ்சிக்கப்பட்டு மனிதர்கள் பாவம் செய்கிறவர்களா மாறினாங்க. பொல்லாதவர்களாக, துரோகம் செய்கிறவர்களாக, அநியாயக்காரர்களாக, ஆண் புணர்ச்சிக்காரர்களாக, சுய புணர்ச்சி செய்கிறவர்களாக, புறங்கூறுகிறவர்களாக, விக்கிரக ஆராதனை செய்கிறவர்களாக, பொய் சாட்சி சொல்லுகிறவர்களாக, அதே போல அவதூறு பண்ணுகிறவர்களாக, பயப்படுகிறவர்களாக, சூனியம் செய்கிறவர்களாக, மல் மந்திரம் பண்ணுகிறவர்களாக, கொள்ளை செய்கிறவர்கள், கொள்ளை அடிக்கிறவர்கள், குடிகாரர்கள், பாலியல் ஒழுக்கக்கேடு செய்பவர்கள், அவிசுவாசிகள், கீழ்ப்படியாதவர்கள்னு இப்படிப்பட்ட பாவங்களை செய்கிறதுனால மக்கள் வந்து என்ன பண்றாங்க? பாவத்திற்கு அடிமையா இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள் மனம் திரும்பணுங்கிறதுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பல வாய்ப்புகளை கொடுத்தும் அவர்கள் மனம் திரும்பாமல் போனதுனால நரகத்திற்கு நேராக போறாங்க, வேதனையை அனுபவிக்கிறாங்க. இப்ப பாவம் செய்கிற மக்கள் செல்லுகிற இடம் நரகம். இந்த நரகம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா துன்பத்தின் இடமாக இருக்கு. நரகத்துல ஆத்துமாவும் சரீரமும் உருவழிந்து உருக்குலைந்து போய்கிட்டே இருக்கு. நித்திய ஆக்கினி நிறைந்ததா இருக்கு, அக்னி ஜுவாலை நிறைந்ததா இருக்கு, அவியாத அக்னி இருக்குன்னு சொல்லி மத்தேயுல நம்ம வாசிக்கிறோங்க. வேதனை நிறைந்த இடம், புறம்பான இருள், அழுகையும் பற்கடிப்பும் இந்த இடத்துல இருக்கு. உடல் வேதனையோட சேர்த்து மனவேதனையும் சேர்ந்திருக்கு. புழுக்கள் நிறைந்த இடம், கொடுமை நிறைந்த இடம், நம்பிக்கையற்ற இடம், மகிழ்ச்சி நிம்மதி இல்லாத இடம் அப்படின்னு சொல்லி நரகத்தை குறித்து நம்ம வேதாகமத்துல வாசிக்கிறோம். இப்ப நரகத்துல வாழுகிற மக்கள் வேதனைப்பட்டு கொண்டே இருப்பாங்களே தவிர அவங்க மனம் திரும்பவே முடியாது. மாறாக அந்த இடத்துல தேவனாகிய கர்த்தரை தூஷித்து கொண்டே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்படி இப்படிப்பட்ட காரியங்கள் தான் நரகத்தை குறித்து நம்ம வேதத்துல.